Tamil cinema மற்றும் தொலைக்காட்சி உலகில் தனது தனித்துவமான நகைச்சுவை பாணியாலும் மனித நேயத்தாலும் மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் KPY Bala என்று அழைக்கப்படும் பாலன் ஆகாஷ். இவர் ஒரு நகைச்சுவை நடிகராக மட்டுமல்லாமல் சமூக சேவையிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு மக்களுக்கு முன்மாதிரியாக விளங்குகிறார். KPY Bala-வின் வாழ்க்கை பயணம், அவரது தொலைக்காட்சி மற்றும் திரைப்பட பங்களிப்பு, சமூக சேவை மற்றும் அவரது புதிய முயற்சியான காந்தி கண்ணாடி பற்றி விரிவாக பார்ப்போம். KPY Bala ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி புதுச்சேரியின் காரைக்காலில் பிறந்தார். இவரது இயற்பெயர் பாலன் ஆகாஷ். பள்ளி பருவத்திலேயே நகைச்சுவை உணர்வு மற்றும் நடிப்பு திறமையால் தனது நண்பர்களிடையே பிரபலமாக இருந்தார். பாலாவின் வாழ்க்கையில் முக்கிய திருப்புமுனையாக அமைந்தவர் விஜய் டிவியின் அமுதவாணன். பாலா பதினோராம் வகுப்பு படிக்கும்போது காரைக்காலில் நடந்த சிரிச்சா போச்சு நிகழ்ச்சியில் அமுதவாணனை சந்தித்தது தனது நடிப்பு ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். பள்ளி படிப்பு முடித்த பிறகு அமுதவாணனின் அழைப்பின் பேரில் சென்னைக்கு வந்தார். இந்த பயணத்தில் அவரது நண்பர்கள் முக்கிய பங்கு வகித்தனர். பாலாவின் தொலைக்காட்சி பயணம் விஜய் டிவியின் அது இது எது நிகழ்ச்சியில் தொடங்கியது. ஆனால் அவருக்கு உண்மையான புகழை தேடித்தந்தது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த கலக்கப்போவது யாரு சீசன் ஆறு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பாலா தனது தனித்துவமான ரைமிங் வசனங்கள் மற்றும் நகைச்சுவை திறனால் பார்வையாளர்களை கவர்ந்தார். ஒரு கட்டத்தில் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றப்படும் நிலையில் இருந்தபோது பிரியங்கா அவருக்கு ஆதரவாக பேசி மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட உதவினார். இதனை பயன்படுத்திய பாலா இறுதியில் கலக்கப்போவது யாரு சீசன் ஆறின் வெற்றியாளராக முடிசூடினார். இந்த வெற்றி அவருக்கு பெரும் புகழையும் விஜய் டிவியில் மேலும் பல வாய்ப்புகளையும் பெற்றுத்தந்தது. இதைத் தொடர்ந்து குக் வித் கோமாளி என்ற பிரபல நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் தனது நகைச்சுவை திறமையால் மக்களை மகிழ்வித்தார். இந்த நிகழ்ச்சியில் அவரது கோமாளி பாத்திரம் பார்வையாளர்களிடையே மிகுந்த வரவேற்பையும் பெற்றது. பாலாவின் தனித்துவமான நகைச்சுவை பாணி, ரைமிங் வசனங்கள் மற்றும் எளிமையான அணுகுமுறை அவரை வீட்டு திரைகளில் பிரபலமாக்கியது. தொலைக்காட்சியில் புகழ்பெற்ற பிறகு பாலா திரைப்பட உலகில் நுழைந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஜய் சேதுபதி நடித்த ஜுங்கா திரைப்படத்தில் முதன் முதலாக நடித்து திரையுலகில் அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து தும்பா, காக்டெயில், சிக்ஸர் மற்றும் ஃப்ரெண்ட்ஷிப் போன்ற படங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்தார். இந்த படங்களில் அவரது நகைச்சுவை நடிப்பு பாராட்டப்பட்டது. ஆனால் பாலாவின் திரைப்பட பயணத்தில் மிக முக்கியமான தருணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகவிருக்கும் காந்தி கண்ணாடி திரைப்படம். இந்த படத்தில் முதன்முறையாக கதாநாயகனாக அறிமுகமாகிறார் நடிகர் பாலா. இயக்குனர் ஷெரீப் இயக்கத்தில் உருவான இந்த திரைப்படம் உண்மை கதையை அடிப்படையாக கொண்டு உணர்ச்சி மிகு மனதை தொடும் கதையாகவும் உருவாகியது. இதில் பாலாவுக்கு ஜோடியாக நமிதா கிருஷ்ணமூர்த்தி நடிக்க பாலாஜி சக்திவேல் மற்றும் அர்ச்சனா ஆகியோர் முக்கிய வேடங்களிலும் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்துக்காக பாலா சம்பளம் வாங்காமல் முன்பணம் மட்டுமே பெற்று நடித்ததாகவும் இதற்காக அவர் பல தியாகங்களை செய்ததாகவும் தகவல் தெரிவிக்கின்றன. இந்த படம் பாலாவின் நடிப்பு திறனை புதிய பரிமாணத்தில் காட்டும் என்றும் பலர் எதிர்பார்க்கின்றனர். KPY பாலாவை மற்ற நகைச்சுவை நடிகர்களிடமிருந்து வேறுபடுத்துவது அவரது மனிதநேயமும் சமூக சேவையில் அவரது அர்ப்பணிப்பும் ஆகும். தனது சொந்த வருமானத்தை பயன்படுத்தி பலருக்கு உதவி செய்து வருகிறார். உதாரணமாக தமிழ்நாட்டின் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள நெக்னமலை கிராமத்தில் ஆம்புலன்ஸ் வசதி இல்லாததால் மக்கள் அவதிப்படுவதை அறிந்து தனது சொந்த செலவில் ஆம்புலன்ஸ் வாங்கி வழங்கினார். இதே போல ஈரோடு அருகே உள்ள கடம்பூர் மலைவாழ் மக்களுக்கு ஆம்புலன்ஸ் வழங்கினார். இந்த ஆம்புலன்ஸ்களை அவர் வெளிநாட்டு நிகழ்ச்சிகளில் பெற்ற வருமானத்தை பயன்படுத்தி வழங்கியதாக கூறப்படுகிறது. மேலும் நடிகர் அபிநய் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த போது அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவியும் வழங்கி அவரது மருத்துவ செலவுக்கு உதவினார். அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்ட ஸ்வஸ்திகா என்ற குழந்தைக்கு உதவி செய்ய வீடியோ வெளியிட்டு மக்களிடம் நிதி திரட்டி அவரது சிகிச்சைக்கு உதவினார். விவசாயிகளுக்கு விவசாய உபகரணங்கள் வாங்கி கொடுத்தல், கல்வி மற்றும் மருத்துவ உதவி வழங்குதல் என பாலாவின் சமூக சேவைகள் பலரது மனதையும் தொட்டுள்ளது. எனக்கு யாரும் உதவவில்லை, ஆனால் நான் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவ விரும்புகிறேன் என்று கள்ளக்குறிச்சியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பாலா உருக்கமாக கூறினார். K P Y பாலாவின் எளிமையான பேச்சு, மக்களுடன் இணைந்து பழகும் தன்மை மற்றும் அவரது உதவும் மனப்பான்மை அவரை ஒரு மக்கள் நடிகராக மாற்றியுள்ளது. அவரது நகைச்சுவை மக்களை சிரிக்க வைப்பது மட்டுமல்லாமல் அவரது செயல்கள் மக்களுக்கு உதவி செய்யும் முன்மாதிரியாக விளங்கவும் தூண்டுகிறது. காந்தி கண்ணாடி படத்தின் இயக்குனர் ஷெரீப் மற்றும் பாலாஜி சக்திவேல் ஆகியோர் பாலாவை உள்ளத்தால் உயர்ந்தவர் மற்றும் உண்மையான நட்சத்திரம் என்று பாராட்டியுள்ளனர்.